தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லி புத்தக காடை துவங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதுக்கான வாய்ப்பு கல்லூரியில் கிடைச்சதே கிடையாது. நான் வந்து தோழர்களுக்கு வணக்கம்னு சொல்லி துவங்கினா ஆசிரியர்கள்லாம் சண்டைக்கு வந்துருவாங்க, அப்போ எங்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு. ஸோ முதல் முறையாக வந்து இப்படி சொல்லி துவங்குறதுல ரொம்ப மகிழ்ச்சி. புத்தகக்காடு வந்து என்னோட ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு ஈவெண்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என்னை பேச வச்சது புத்தகக்காடு மட்டும்தான். ஒரு 4 பேர் முன்னாடி இன்னைக்கு பேசுகிறேன், அதுக்கான தைரியம் எனக்கு வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு புத்தகக்காடு மட்டும்தான் காரணம். புத்தகக்காடு எப்படி இயங்கும்னா, ஒரு புத்தகக்காடில் நீங்கள் புத்தக விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த புத்தகத்தை படிச்சிருந்தா போதுமானது. அதுக்கு மேலே உங்களுக்கு எந்த தகுதியும் தேவையில்லை. நீங்கள் அந்த புத்தகம் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற தகுதி போதுமானது நீங்கள் புத்தகக்காடில் புத்தக விமர்சனம் பண்ணுறதுக்கு. அண்ட் பொதுவாக எங்கள் காலேஜில் அந்த புத்தகக்காடு நடக்கும்போது அந்த காலேஜோட ஹைரார்கியில் இருக்கிற டீனோ டைரக்டரோ பிரின்சிபலோ யார் வந்து வந்தாலுமே அவங்க கீழே தான் உட்காரணும். யாருக்குமே மேடையில் இடமே கிடையாது. அவங்களுக்கு தனி சேர்லாம் நாங்கள் போடவே மாட்டோம். ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே உட்காடுறாங்களோ அங்கே தான் உட்காருவோம். இன்னைக்கு மேடை போட்டது எனக்கு கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. புத்தக காடில் யூஸ்வலாக மேடை இருக்காது. அது இல்லாமல் புத்தகக்காடு எனக்கு ரொம்ப ஃபேவரட்டுன்றதுனால ரொம்ப பொசசிவாக இருப்பேன் நான். புத்தகக்காடு வந்து என்னோட நான் ரொம்ப ஓன் பண்ணுற ஒரு ஈவெண்ட் அது. ஸோ இது துவங்குறப்போ என்னை கூப்பிடாம ஒரு வேற யாரையாவது கூப்பிட்டுருந்தா எனக்கு உண்மையாக அது ரொம்ப வருத்தமாக இருந்திருக்கும். என்னை கூப்பிட்டு என் மேலே நம்பிக்கை வச்சு முதல் பயணத்திலே எனக்கு வாய்ப்பளித்த தமிழையாவுக்கு ரொம்ப நன்றி. தமிழையா வந்து காலேஜில் அப்படி சொல்லி பழகிடுச்சு. தோழர்னு சொன்னாலும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. காலேஜில் மற்ற ப்ரொஃபஸருக்காக சொன்னது. புத்தகத்துக்குள்ள போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து புத்தக காடுலேருந்து திரும்ப துவங்குறேன். நான் முன்னாடியே ஒரு வாட்டி நாங்கள் பெண்ணியம் சார்ந்து ஒரு புத்தக காடு நிகழ்ச்சி நடத்திருக்கோம். பூஜாலாம் அதில் பேசியிருக்காங்க. ஒரு 4 புத்தகம் விமர்சனம் பண்ணோம். அதில் துப்பட்டா போடுங்க தோழி அப்படின்றதும் ஒரு புத்தகம். அப்போ வந்து நான் புத்தகம்லாம் படிக்கலை, நான் ஹோஸ்ட் பண்ணியிருந்தேன் அந்த ப்ரோக்ராமை. அப்போ வந்து 3 விமர்சனம் வந்து பெண்கள் பண்ணியிருந்தாங்க. ஒரு புத்தகத்தோட விமர்சனம் வந்து ஒரு ஆண் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு காரசாரமான விவாதம்லாம் நடந்துச்சு. எல்லாம் முடிஞ்சிச்சு, ஈவெண்ட் முடிஞ்சிச்சு. நான் ஐயா கிட்ட கேட்டேன், அவரும் நல்லா இருக்குன்னா சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறமா அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாரு. புத்தக காடு நிகழ்ச்சிக்கு நானே ரொம்ப கஷ்டப்பட்டு பசங்களெல்லாம் கூப்பிட்டு வரேன், அதுவும் ஒரு ஆணை வந்து ஒரு பெண்ணியம் சார்ந்து பேசுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் கூப்பிட்டு வரேன். நீ அவன் வந்தோடனே ஏறி 4 அடி அடிச்சுன்னா அவன் திரும்ப வரவே மாட்டான்.
அதனால அவனை வரவன் கொஞ்சம் பக்குவமா எடுத்து சொன்னேன்னா அவன் புரிஞ்சுப்பான் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. நான் அதை ஃபர்ஸ்ட் எல்லாம் அதை அக்செப்ட் பண்ணிக்கல. அப்படியா சரிங்க, எனக்கு புரியவே இல்லை. அவர் ஒரு தோழர் வராரு, பேசுறாரு, நான் அதுக்கு ஒண்ணு அவர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், இல்லைன்னா அவர் சொன்னதுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், இதுதான் நான் பண்றேன். இதுக்கு மேல நான் எப்படி இதை வந்து ரொம்ப மென்மையா கையாளுறது அப்படின்னு எனக்கு புரியல. இந்த பெட்டர் மார்க்ஸ் லைட்டே தான் வேணும்ன்ற புத்தகம் படிச்சதுக்கு அப்புறமா அவர் என்ன என்கிட்ட எதிர்பார்த்தாரு அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா ஃபெமினிசத்தை இவ்வளோ மென்மையா இவ்வளோ கைண்டா அணுக முடியும் அப்படிங்கிறது வந்து நான் இந்த புத்தகம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஃபெமினிசம்னாலே அது ஒரு எதிர்ப்பு, ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, ஏன் இப்படி பண்றீங்க, இது இப்படிலாம் தான் நான் அணுகியிருக்கேன் ஃபெமினிசத்தை. ஆனா ஒரு ஒரு எழுத்தாளர் வந்து இவ்வளோ மெச்சோர்டா, இவ்வளோ கைண்டா, இவ்வளோ எளிமையா, இவ்வளோ இயல்பா அதை வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அவங்க எழுதியிருக்காங்கன்றதை விட எனக்கு அந்த புத்தகம் படிக்கும் போது அவங்க என்கிட்ட பேசுற ஃபீல் தான் வந்துச்சு. என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசியிருந்தாங்கன்னா என்ன ஃபீல் எனக்கு இருந்திருக்குமோ அதுதான் எனக்கு இந்த புத்தகம் படிக்கும் போதும் இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். அவங்க வந்து என்ன மாதிரி யாரையும் அடிக்கல. அவங்க வந்து யாரா வேணா இருந்துக்க, நீ மிசோஜிஸ்டாவே இருந்துக்க, நீ வந்து ஒரு பெரிய ஆணாதிக்கவாதியா கூட இருந்துக்க, வா கூட வா, என் பக்கத்துல உட்காரு, கொஞ்ச நேரம் நான் சொல்றதை கேளேன் அப்படின்னு ஒருத்தரை பேச வச்சு அப்படி உட்கார வச்சு பேசினா எப்படி இருக்குமோ அப்படிதான் இந்த புத்தகம் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு ஆணாதிக்கவாதி கிட்ட போய் இந்த புத்தகத்தை வந்து நான் கொடுத்து இந்தாங்க படிங்க அப்படின்னு நான் சொன்னாலுமே அவர் வந்து இந்த புத்தகத்தை படிச்சா அவருக்குமே ஒரு சூதிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த புத்தகம் கொடுக்குது. அவர் எங்கேயுமே முகம் சுழிக்க வைக்கல, அவரையுமே வந்து இப்படி யோசிச்சு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையை மாற்றக்கூடிய ஒரு சிந்தனையை அதுக்கான தன்மை வந்து இந்த புத்தகத்துக்கு இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். புத்தகத்துல மொத்தம் 20 டாபிக் இருக்கு. ஒரு 5 டாபிக் பத்தி மட்டும் நான் பேசலாம் அப்படின்னு இருக்கேன். முதல் டாபிக்கே வந்து நான் நல்ல அம்மாவா அப்படின்ற ஒரு கேள்வி. இதுதான் முதல் பாகம். நல்லா இப்போ நம்ம அம்மான்னு சொன்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? என்ன ஞாபகம் வரும்? யாரா பதில் சொல்லலாம். தியாகம், அன்புன்னு கூட சொல்லுவாங்க. தியாகத்துக்கு இன்னொரு பேர் வந்து அன்பு வச்சிருக்காங்க நம்ம ஊர்ல. அந்த மாதிரி நம்ம வந்து அம்மாவை வந்து பயங்கரமா கொண்டாடுறோம். எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னு யோசிச்சா அவங்க ரொம்ப அன்பா இருக்காங்க. நம்ம மதர்ஸ் டே அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதிவை பயங்கரமா போடுவோம் நம்மளாம். அம்மா வந்து என் வாழ்க்கைய வந்து இப்படி நான் சந்தோஷமா இருக்கேன்னா அது காரணம் எங்க அம்மா தான். எங்க அம்மா எனக்காக அவங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க.
நீங்க இதெல்லாம் வந்து கில்ட்டோட சொல்லணும், அசிங்கத்தோட சொல்லணும். ஒருத்தரோட வாழ்க்கையை நான் எடுத்துட்டேன், என்னால ஒருத்தர் வாழ்க்கையோட போச்சு, என்னால இன்னொருத்தவங்க வாழ்க்கையில இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, என்னால இன்னொருத்தவங்க வாழ்க்கைய வாழல அப்படிங்கிறத நீங்க ரொம்ப கில்ட்டோட அவமானத்தோட சொல்ல வேண்டியத அம்மாவை பத்தி பெருமையா பேசுறோம்னு நினைச்சுக்கிட்டு அதை தொடர்ந்து இந்த சமூகம் பண்ணிக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். அம்மாக்கள் வந்து அம்மாக்களுக்கும் வந்து ஆசை, காதல், அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஏதோ ஒரு கட்டத்துல அம்மாவையும் நம்ம நம்ப வச்சிட்டோம். அம்மா நமக்கான இருந்தா, நமக்காக அவங்க வேலை செஞ்சாதான் அவங்க நல்ல அம்மா, நல்ல பெண் அப்படின்னு அவங்களே நம்ப வச்சதுதான் வந்து ஆணாதிக்கத்தோட வெற்றி. அண்ட் ரொம்ப மோசமான விஷயமும் அதான் நினைக்கிறேன். அடுத்த தலைப்பு வந்து பெண் குழந்தைகளுக்கு பியூட்டி பார்லர், ஆண் குழந்தைகளுக்கு ஸ்போர்ட்ஸா? ஒரு ஆண் குழந்தைய நம்ம எப்படியா வளர்க்குறோம், ஒரு பெண் குழந்தைய என்னவா வளர்க்குறோம், ரெண்டு பேருக்குமான முக்கியத்துவம் எதுல நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப மேட்டர்ஸ். ஆப்வியஸா வந்து ஒரு ஆணை வந்து ரொம்ப வலிமையா வளர்க்கணும் அப்படின்னு எல்லா பெற்றோர்களும் நினைக்கிறாங்க. அப்படி பெண்களை நினைக்கிறாங்களான்னு தெரியல, பெண்களை ரொம்ப அழகா வளர்க்கணும்னு தான் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதோட விமர்சனமாக தான் நான் அதை பார்க்குறேன். இதை தொடர்ந்து என்னன்னா, பெண்ணை வந்து வளர்த்து ஒரு கல்யாணம் தான் வந்து அல்டிமேட் கோலா இருக்கு. ஒரு பெண்ணை வளர்க்கறதுக்கு ஆனா ஒரு அல்டிமேட் கோலா, டெஸ்டினேஷனா கல்யாணம் தான் இருக்கு. அப்படி நம்ம இங்க தொடர்ந்து வந்து டௌரி சிஸ்டத்துக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு வந்து, அப்படி டௌரி இங்க வாங்கலை அப்படின்னு நான் சொல்ல வரல, பட் எதிர்ப்பு வந்து ஒரு பரவலா பரவி இருக்கு. டௌரிங்கிறது ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு பரவி இருக்கு. ஆனா ஒரு பெண் வந்து அவங்க வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போய் வாழ்றாங்க. நான் போய் இன்னொரு வீட்டுக்கு போய் வாழணும்னு என்னை கட்டாயப்படுத்துறீங்க. அந்த வீட்டுல எதுவுமே எனக்கு சொந்தமானது இல்லை, அது இன்னொருத்தவங்களுக்கு சொந்தமான வீடு, அதுல இருக்கிற பொருளும் அப்படிதான். நான் டௌரி எனக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க, சரி ஓகே. நான் அப்ப எப்படி இன்னொருத்தர் வீட்டுல போய் எந்த கில்ட்டும் இல்லாம எப்படி உரிமையா வாழ முடியும்? அவங்க என்னைக்கு வேணா வந்து இது என் வீடு அப்படின்ற உரிமையில என்ன பேச முடியாதா? அப்போ இந்த டௌரி சிஸ்டத்துக்கு எதிராக பேசுறதுக்கு முன்னாடி அதோட சேர்த்து பெண் வந்து இன்னொரு வீட்டுக்கு போறது எவ்வளவு பெரிய பிரச்சனை, அதுல இருக்கிற சிக்கலை வந்து நம்ம பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது ரொம்ப பெரிய பேசப்படாத ஒரு பிரச்சனையாவே இருக்கு. ஏன் வந்து ஒரு பொண்ணு அம்மா வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போகணும், அதுல இருக்கிற சிக்கல் என்ன அப்படிங்கிறத வந்து முக்கியமா பேசணும்னு நினைக்கிறேன். அப்புறம் இவள் இப்படித்தான் என்று தீர்ப்பெழுதாதீர்கள் அப்படின்னு ஒரு டாபிக். பெண்ணை வந்து எது பண்ணாலுமே ஜட்ஜ்மெண்டலா பாக்குறது வந்து ரொம்ப இயல்பா மாறிடுச்சு. அதனாலதான் பெண்ணை வந்து ரொம்ப கண்ட்ரோல்டா வச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நீ எது பண்ணாலும் உன்னை ஜட்ஜ் பண்றாங்க, அதனால நீ இதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும், இதெல்லாம் பண்ணிடக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு அவங்க நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. விருப்பப்படி உட்காரக்கூடாது, விருப்பப்படி சிரிக்கக்கூடாது, விருப்பமான மனிதர்களோட பேசக்கூடாது, பொது இடங்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இருக்கு. நான் வந்து இன்னைக்கு பொது நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வரேன், பொது வெளியில வரேன்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய போராட்டம் இருக்கு. ரொம்ப சாதாரணமா என்னால இங்க வந்துட முடியல. நான் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா தான் நான் இங்க வரேன். பட் மற்ற பெண்களுக்கு கிட்ட என்ன கேஸ் அப்படின்னா, போராடுறதுக்கான ஸ்பேஸ் கூட அவங்களுக்கு வீட்டுல இருக்கிறது இல்லை. அவங்க வந்து நான் இங்க போகணும் அப்படின்னு கேட்கிற மனநிலை கூட அவங்களுக்கு வரமாட்டேங்குது. அவங்க ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்லாவே இந்த மாதிரிலாம் கேட்டா அவங்க விட போறது இல்லை, அதனால நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் பெண்கள் இருக்காங்க. இந்த மாதிரி பொது நிகழ்ச்சிகளுக்கு பெண்கள் குறைவா வராங்க அப்படின்னா பெண்களையே குறை சொல்ற ஒரு போக்கு இருக்கு எப்பவுமே. நான் வந்து இந்த மாதிரி ஈவெண்ட் நடத்துறவங்க கிட்டலாம் கேட்பேன், ஏன் பெண்கள் ரொம்ப கம்மியா வராங்க? டைஃபேயா இருக்கட்டும், தாமோய் காசாவா இருக்கட்டும், நான் எந்த கூட்டத்துக்கு போனாலுமே நான் கேட்கும் போது அவங்க திருப்பி பெண்களே பிளேம் பண்ணுவாங்க. அவங்க வரமாட்டாங்க தோழர், நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்பாங்க. சரி, அவங்க வராங்க, அவங்க வந்தா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்க வீட்டுக்கு போய் சேருவாங்க அப்படின்ற உறுதியை அவங்களால தர முடியுமா? அந்த உறுதியை தந்துட்டு தானே நீங்க அவங்கள கேள்வி கேட்க முடியும், நீங்க ஏன் வரல அப்படின்றதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். அப்படி பெண்களை வேற எதுக்கெல்லாம் வந்து ஜட்ஜ் பண்றாங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் தான். ஆண் சொன்னால் இயல்பு, பெண் சொன்னால் நெருடலா அப்படின்னு ஒரு தலைப்பு. எதை வந்து பெண் சொன்னா நெருடல், ஆண் சொன்னா இயல்பு அப்படின்னு தோழர் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த புக்குல வந்து ஒரு காதலை ஒரு ஆண் வெளிப்படுத்தலாம், பெண் வெளிப்படுத்தினா அதுல பெரிய சிக்கல் இருக்கு. ஒரு ஆணே அதை ஏற்கிறது இல்லை, பெண்ணுக்கு அவ்வளவு தயக்கம் இருக்கு. அப்படியே அந்த தயக்கத்தெல்லாம் மீறி ஒரு பெண் வந்து காதலை வெளிப்படுத்தினா அந்த பெண்ணை வந்து ஸ்லட் ஷேமிங்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அந்த மாதிரியான ஒரு ஒரு வேற மாதிரி அவங்கள பாக்குற ஒரு போக்கு வந்து இப்பவுமே இருந்துட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். காதலை வெளிப்படுத்துறதுக்கே இவ்வளோ சிக்கல்ன்றப்போ ஒரு பெண்ணால தன்னுடைய செக்ஷுவல் டிசையர்ஸை எந்த அளவுக்கு வெளிப்படுத்த முடியுது அப்படிங்கிறத நம்ம கொஸ்டின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு ரொம்ப வருஷமா கப்புள்ஸா இருக்கிறேன், ரொம்ப லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு கப்புள்ஸா இருக்கிற ஒரு 20 வருஷம் 30 வருஷம் ஒன்னா வாழறவங்க கிட்ட நான் பேசும்போது அந்த பெண்ணால அவங்க ஓப்பனாகவே என்கிட்ட சொன்னாங்க, என்னால் வந்து என்னோட செக்ஷுவல் டிசையர்ஸை என் ஹஸ்பண்ட் கிட்ட பார்ட்னர் கிட்ட வெளிப்படுத்த முடியாது, அதுல எனக்கு ஏதோ ஒரு தயக்கம் இருக்கு அப்படின்னு. இப்ப இருக்கிற மாடர்ன் பெண்கள் கிட்ட வந்து நான் அதை பத்தி பேசும்போது அவங்களால அவங்க பார்ட்னர்ஸ் கிட்ட அந்த செக்ஷுவல் டிசையர்ஸை ரொம்ப ஈஸியா வெளிப்படுத்த முடியுமா? முற்போக்குவாதிகள் நான் எல்லாரையும் வந்து சேர்த்து தான் சொல்றேன். அவங்களுக்கிட்டுமே ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு. செக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படை தேவையா பார்க்கப்படணும். ஆனா அதை வந்து பேசுறதுக்கான உரிமை வந்து பெண்களுக்கு இல்லை. அவங்க ஆசைப்படுறதை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இங்க இல்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பிரச்சனையா நான் பாக்குறேன். அதை பேசணும்னு நினைக்கிறேன். அடுத்து கடைசி டாபிக்கு போயிடுவேன், நிறைய நேரம் எடுத்துக்கல. கடைசி டாபிக் வந்து ஆண் உரிமைக்கும் குரல் கொடுக்கிறது பெண்ணியம். நான் வந்து தொடர்ந்து காலேஜ்ல வந்து பெண்ணியம் பத்தி பேசும்போது விமென்ஸ் டேலாம் தமிழ் மன்றம் சார்பாக செலிப்ரேட் பண்ணுவோம். அப்படி விமென்ஸ் டே கொண்டாடும் போது பெண்ணியம் பேசும்போதெல்லாம் வந்து ஆண்கள் என்கிட்ட வந்து வருவாங்க. வந்து ஆண்களுக்கான தினம்லாம் கொண்டாட மாட்டீங்களா, ஆண்களுக்கு இங்க நாட்டுல பிரச்சனையே இல்லையா அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்ப நான் அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன், ஆண்களுக்கோட பிரச்சனையும் வந்து பெண்ணியத்துல தான் இருக்கு. நீங்க ஆண்களோட பிரச்சனையை போக்கணும் அப்படின்னா நீங்க பெண்ணியம் தான் பேசணும், ஆணியம்லாம் பேசக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ ஆண்களுக்கும் இங்க பிரச்சனை இருக்கு, பெண்களுக்கும் பிரச்சனை இருக்கு. தீர்வு பெண்ணியம்னு நம்ம சொல்றோம். பெண்ணியம் பேசினா போதுமானது, ஆண்களுக்கான சில பிரச்சனைகளுக்கான தீர்வும் அதுல இருக்கு அப்படின்னு அதுல நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா ஆண்களுக்கு இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா ஆண்கள் ஏன் அதை பத்தி பேசவே மாட்டாங்க? ஆண்களுக்கு வந்து நான் வேலைக்கு போறது கட்டாயம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு. எனக்கும் தானே இந்த ஒரு விதியை வந்து இந்த பொது சமூகம் திணிக்குது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. நான் ஏன் வந்து என் தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கடைசியா நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த பொறுப்பை நான் ஏன் எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன் நான் எமோஷன்ஸை வந்து வெளிப்படுத்தக்கூடாது, ஏன் நான் அழக்கூடாது பொது வெளியில அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. இதை ஏன் ஆண்கள் தீவிரமா பேசுறதே இல்லை? பெண்கள் பெண்ணியம் சார்ந்து உரிமையை சார்ந்து பேசும்போது பேசுறாங்க. அந்த அளவுக்கு கூட ஏன் ஆண்கள் வந்து இதெல்லாம் பிரச்சனையா பேசுறதே இல்லை? நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த பிரச்சனைகள் வாயிலாக இந்த பிரச்சனையெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்றதுனால அவங்களுக்கு ஒரு அதிகாரம் கிடைக்குது. வேலைக்கு போய் சம்பாரிச்சா அந்த சம்பாத்தியம் அவங்களுக்கு ஒரு அதிகாரத்தை தருது. பெண் அவங்க தங்கச்சிக்கெல்லாம் ஒரு அண்ணன் கல்யாணம் பண்ணி வைக்கிறாருன்னா அவங்க மேல ஒரு அதிகாரத்தை எடுத்துக்கிறாரு. அவரை மீறி அந்த தங்கச்சினால வேற கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அண்ணனை மீறி ஒரு லவ் மேரேஜ் பண்ணிட முடியாது. அப்படி ஒரு எமோஷன்ஸை கட்டுப்படுத்துறது மூலயமா, பொது வெளியில நான் அழமாட்டேன் அப்படின்னு சொல்றது மூலயமா, நீ வந்து வீக்கு, நான் வந்து ஸ்ட்ராங்கு அப்படிங்கிறத அவரு அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஆண்களுக்கு இருந்தும் அதை பேசாத காரணம் வந்து அவங்க அது வாயிலாக அனுபவிக்கிற அந்த அதிகாரம் தான் நினைக்கிறேன். அப்படி ஆண்களுக்கு அதுல பிரச்சனையே இருந்தாலும் பெண்ணியத்தை பெண்கள் தான் நிறைய பேச முடியும். பெண்கள் தான் அதுல நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஓகே, நிறைய விஷயங்கள் யோசிச்சேன், நான் எல்லாமே பேசிட்டேனான்னு தெரில. ரொம்ப மௌனமாக இருக்கீங்க, அது நான் எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு தெரில. நான் வந்து ஆக்சுவலாக இவ்வளோ கூட்டம் எதிர்பார்க்கல. இவ்வளோ நான் யூஸ்வலாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் தான் பேசியிருக்கேன், அவங்க இதில் ஜாலியாக இருக்கும். இங்கே கொஞ்சம் பொறுப்பு கூடுதலாக இருக்குன்னு நினைக்கிறேன், எதுவும் தப்பாக பேசிடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா ரொம்ப மகிழ்ச்சி புத்தகக்காடு நிகழ்ச்சியில் எல்லாரையும் உங்களை சந்திச்சதுல. ஓரளவுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணதெல்லாம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து புத்தகக்காடு நடக்கணும், எல்லாரும் வந்து கண்டிப்பாக கலந்துக்கோங்க. புத்தகக்காடோட பெஸ்ட்டு பார்ட்டு நான் எப்போவுமே நினைக்கிறது வந்து கலந்துரையாடல் தான். நான் முதல் முதல்ல புத்தகக்காட்டில் பேசுறது வந்து அந்த கலந்துரையாடல் அப்போ தான். அப்படி கலந்துரையாடல்லையும் வந்து எல்லாருமே கலந்துக்கணும். புத்தகக்காடு தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னு கேட்டு நன்றி, வணக்கம்.